அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பக்தி தகவல் என்னென்னா, ஆடி மாதத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தை பற்றி ஒரு 40 சிறப்பம்சங்களை வந்து உங்களுக்கு பிரத்யேகமாகவே கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குற மக்கள் எல்லாருமே மித்த மக்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அது போக இந்த 10 நிமிஷம் ஒதுக்கி இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் செஞ்ச பாவங்களை குறைக்க முடியும்னு சொன்னால் நம்ப முடியுமா என்னங்கிறத வந்து இப்போ நம்ம பார்ப்போம். ஆடி மாதத்தில் வந்து தட்சணாயனம் அப்படிங்கிற ஒரு காலம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எப்போனா ஆடி மாதம் முதலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இந்த காலம் இருக்கும். இது என்னென்னா, அதாவது சூரிய பகவான் வந்து தெற்கு பக்கமாக வந்து வலம் வருவாருங்கிறது தான் வந்து தட்சணாயன காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புண்ணிய காலம் அதாவது ஆடி மாதத்தில் வந்து நம்ம புனித நதிகளில் நீராடுறது மூலமாக வந்து நமக்கு மிகவும் விசேஷமான ஒன்று தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் வந்து நமக்கு பண்டிகைகளோட தொடக்கமும் ஏற்படுதுங்க. அதை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி ஆடி மாதம் முழுவதுமே வந்து கிராமப்புற காவல் தெய்வமாக விளங்குற நம்ம மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி அப்படின்னு நம்ம பல சுவாமிகளை சொல்லிட்டே போகலாம். அந்த சாமிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து பூஜைகளும் விழாக்களும் இந்த ஆடி மாதத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெறுங்க. அது போக ஆடி மாதத்தில் வந்து நெல்லை மாவட்டத்துக்கு பக்கத்தில் உள்ள சங்கரங்கோவிலில் வந்து 12 நாட்களுக்குமே வந்து அம்மனோட ஆடி தபசு திருநாள் வந்து மிக கோலாகலமாக கொண்டாடப்படுறாங்க. ஆடி தபசுன்னா பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், அப்படின்னா என்ன அப்படின்னு. ஹரியும் சிவனும் ஒன்றே அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை வந்து உலகிற்கு உணர்த்துறதுக்கு தான் வந்து இந்த விழா வந்து நடைபெறுதுங்க. அதனால நம்ம சங்கரங்கோயிலுக்கு போக முடிஞ்ச பக்தர்கள் எல்லாரும் சங்கரங்கோயிலில் போய் ஆடி தபசு காட்சி பார்க்கலாம். அப்படி போக முடியாத பக்தர்கள் நெல்லை மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நம்ம நெல்லையில் வடக்கு பகுதியில் உள்ள தொண்டர்கள் நயினார் திருக்கோவிலில் வந்து ஆடி தபசு காட்சி மிக சிறப்பாக வருஷ வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி அங்கே போக முடியாத மக்கள் வந்து நம்ம தொண்டர் நயினார் கோயிலில் போய் சாமி தரிசித்து வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதாவது ஆறு வந்து நம்ம மக்களோட ஜீவ நாடி ஆதலால் அப்படிங்கிறதுனால தான் வந்து ஆடி மாதம் வந்து புதுநீர் வருகை வந்து கொண்டாடப்படுவது பல நூற்றாண்டுகளாகவே வந்து நம்ம தமிழர் மரபாக இருக்குங்க. ஆடி மாதத்தில் வந்து சிவனோட சக்தியை விட பார்வதி தேவியோட சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் கூட. தமிழ் மாதங்கள்லேயே வந்து ஆடி மாதத்தில் தான் வந்து அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடக்குது. எனவே ஆடி மாதத்துக்கு அம்மன் பக்தர்களிடம் வந்து தனி மரியாதையே உண்டு. அது மாதிரி நம்ம ஆடி மாதத்தை கேரளாவில் வந்து ராமாயண மாதமாக அந்த மாநில மக்கள் வந்து கருதுகிறாங்கங்க. ஆடி அமாவாசை அன்று மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு வந்து பிதுர் கடமைகளை செஞ்சோன்னா ஆண்டு முழுவதும் வந்து பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஆடி பௌர்ணமி தினத்தன்று தான் வந்து ஹயக்ரீவர் அவதாரமும் நிகழ்ந்தது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதனால் ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் நம்ம பெருமாள் கோவில்களில் வந்து சிறப்பு வழிபாடே வந்து நடைபெறும் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பல பகுதிகளில் அம்மனுக்கு வந்து பல விதமான காய்கறிகளான கதம்ப சாதம் அப்படிங்கிற ஒரு சாதம் படைப்பாங்க. ஆடி மாதம் சுக்ல தசமியில் வந்து திக்தேவதா விரதம் அப்படிங்கிற ஒரு விரதம் இருக்கணுமா. அதாவது திக்தேவதைகளுக்கு வந்து அந்தந்த திக்குகளில் வணங்கி நம்ம பூஜித்தோம்னா நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசி வரைக்கும் மாத உபவாசம் இருப்பது வந்து குடும்பத்தில் வந்து அமைதியை வந்து ஏற்படுத்தும். அது போக ஆடி மாதம் வந்து கிராம தேவதை கோவில் உட்பட திறக்காத கோவில்கள் எல்லாமே வந்து அன்னைக்கு ஆடி மாதத்தில் திறந்து பல பூஜைகள் நடைபெறும் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது.
ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் வந்து கோவிலில் வந்து எலுமிச்சம்பழ பழ விளக்கு ஏற்றுனா கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே எலுமிச்சம்பழ விளக்கை வந்து நம்ம வீட்டில் போட்டோம்னா அது பெரிய பாவத்தையே கொண்டு வந்துருங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அதனால் எலுமிச்சை விளக்கு போடுற அனைத்து அடியார்களுமே வந்து நம்ம கோவிலில் போய் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி நாள் வரைக்கும் பெண்கள் வந்து துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது வந்து நடைபெறும், வீட்டில் சகல செல்வங்களும் குமியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை என்ற ஊரில் வந்து முருகன் கோவில் இருக்குங்க. அந்த ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை வந்து அங்கே உள்ள முருகனுக்கு கூடை கூடையாக மலர்களை கொட்டி மலர் அபிஷேகம் செய்வாங்கங்க. இதை வந்து அந்த பகுதி மக்கள் ஆடி மலர் முழுக்கு அப்படி இல்லைன்னா அழகு வேல் முருகனுக்கு அப்படின்னு என்று சொல்வாங்களாம். ஆடிப்பெருக்கு திருவிழா வந்து ஸ்ரீரங்கம் அம்மன் மண்டபத்தில் வந்து வெகு விமரிசையாகவே நடைபெறுது அப்படிங்காங்க. அப்போது தான் வந்து பெருமாளும் அந்த மண்டபத்தில் வந்து அம்மனோட சேர்ந்து எழுந்தருவாராம். இந்த ஒரு காட்சியை பார்க்குறது மூலமாக பல செல்வங்களும் நமக்கு சேரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆடி மாத செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வந்து காமாட்சியை வணங்கினோன்னா திருமண தடைகள் எல்லாமே விளங்கி வீட்டில் சுபம் உண்டாகும் அப்படிங்கிறாங்க. ஆடி மாதம் முழுவதுமே வந்து மீனாட்சியை வழிபட்டோன்னா குடும்பத்தில் அமைதி என்றைக்குமே இருக்குமாங்க. ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக வழிபட்டோன்னா திஷ்டிகள் எல்லாமே விலகி ஓடிருமா. ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் வந்து மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தோன்னா செல்வங்கள் எல்லாமே பெருகுமா. ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செஞ்சு நம்ம வழிபட்டோன்னா சகல பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்காங்க. ஆடி மாதம் சுக்லபட்ச திரையோதசியில் வந்து பார்வதி தேவியை நினச்சி நம்ம விரதம் இருந்தோம்னா நினச்ச காரியம் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறாங்க. அதுபோக கஜேந்திரன் என்ற யானையை வந்து முதல்ல கவ்விய போது அந்த யானை வந்து ஆதி மூலமே அப்படிங்கிற கதறின உடனே திருமால் வந்து சக்கராயுதத்தை ஏவி அந்த யானையை காப்பாற்றுனாங்கங்க. இதனால தான் வந்து நம்ம அந்த நாளை நினைவுபடுத்துறதுக்கு வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்கள்லேயும் வந்து கஜேந்திர மோட்ச வைபவம் வந்து வெகு விமர்சையாகவே நடக்குங்க. அதுபோக ஆடி மாத ஏகாதசி துவாதசி நாட்களில் வந்து அரச மரத்தை சுற்றி வந்து நம்ம வழிபட்டோம்னா வாழ்வில் மகிழ்ச்சி எல்லாமே உண்டாகும். தஞ்சாவூரில் நிசும் சூதனி உக்ர காளியம்மன் கோவில் இருக்குங்க. அங்கே வந்து ஆடி 18ஆம் பெருக்கு தினத்தன்று தஞ்சை மாவட்ட கிறிஸ்துவர்கள் வந்து அங்கே ரொட்டி ஆட்டுக்கறி படையலிட்டு வழிபட வந்து வழக்கத்திலே வச்சுருக்காங்களாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள் வந்து மகாலட்சுமியை வழிபட்டோம்னா வீட்டில் செல்வம் சேரும் அப்படிங்கிறாங்க. ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பை தரும். ஆவாகனங்கிறது பாதி பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆவாகனம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம பல மந்திரங்களை கூறி சுவாமியை அந்த கற்சிலைகள்லையோ இல்லை அந்த நம்ம நினச்ச இடத்துல நம்ம மனமுருகி வேண்டுறது மூலமாக சுவாமியை கொண்டு வர்றதும் வந்து ஆவாகனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதத்தை வந்து குத்து விளக்கு லக்ஷ்மி, ஆடி மாதத்தில் குத்து விளக்கை வந்து லக்ஷ்மியாக பாவித்து அலங்காரம் செஞ்சு வழிபட்டால் நல்லது நடக்குமா.
ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வச்சு வழங்குதல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டுங்க. இது சொல்கிறது மூலமாக வந்து நம்ம வாழ்க்கையில் செஞ்ச பல நல்ல தீய விஷயங்கள் அனைத்துமே விலகி நல்ல வழிக்கு உண்டாக்கும் நம்மளை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும்போது சிறு பெண் குழந்தைகளை வந்து நம்ம அம்மனாக பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை, சீப்பு, குங்குமச்செப்பு எல்லாமே கண்ணாடி வளையல், தாம்பலம் வந்து கொடுக்க வேண்டுங்க. இது வந்து இந்த சடங்கு வந்து ஆடி மாதத்தையில் பண்ணுவாங்க. அது போக ஆடி பூரத்தன்று ஆண்டாள் பிறந்தாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆடி பூரத்தன்று ஆண்டாளை நந்தவனத்துக்கு எழுந்தருள செய்வாங்க. அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் எல்லாமே பாடல்கள்லாம் பாடப்படும். இதனால் வந்து ஆண்டாள் மனம் குளிர்வாள். அந்த சமயத்தில் நம்ம ஆண்டாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட எல்லா பிரச்சனைகளுமே வந்து தளர்த்தோடி நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை வந்து பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம் இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும், சகல நலன்களையும் தரும், நீங்காத செல்வத்தை பெறலாம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே காலாண்டு காலமாக கருதப்பட்டு வருது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலை எழுந்து நம்ம குளித்து தூய ஆடை அணிந்து சாணத்தை வந்து பிள்ளையாராக பிடித்து செவ்வரளி, செம்பருத்தி அப்படி இது அருகு கொண்டு நம்ம வாசலில் இது பண்ண விநாயகரை வந்து பிடிச்சி வச்சு வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபடுறது மூலமாக செல்வம் வந்து கொழிக்குமாங்க. ஆடி மாதத்தை பீடை மாதம் அப்படின்னு வந்து சில பேர் அறியாமல் அந்த பழக்கத்தில் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே வந்து அது பீட மாதம் அப்படி, பீடை மாதம் இல்லை, பீட மாதம் அப்படிங்கிறாங்க. அதாவது மனமாகிய பீடத்தில் வந்து இறைவனை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நல்ல சகல சௌபாக்கியங்கள் நமக்கு கிடச்சி துன்பங்கள்லாம் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம்பூ மாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டோன்னா எப்பேற்பட்ட பகையுமே நமக்கு வந்து விலகி ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வந்து நம்ம வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்குரிய சிறந்த நாட்களை அப்படின்னு நாட்கள் தான் சொல்லுவோம். இதனோடு அயனத்துக்குரிய சிறப்பும் சேர்றதால ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமை வந்து அம்பாளுக்கு தனி சிறப்பாகவே கொண்டாடுறதா வந்து கருதப்படுங்க. இது மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம சேனல் மூலமாக கேட்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மித்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் பல மாதங்களோட சிறப்புகள், இன்னும் நிறைய சிறப்பான விஷயங்களை வந்து நமக்கு எடுத்து போடுவோம். நன்றி.